Store today episode அரசி குமாருக்கு ட்ரெஸ் எல்லாம் காமிக்கிறாங்க. இது எப்படி இருக்கு, அது எப்படி இருக்குன்ட்டு. குமார் வந்து மூஞ்சி திருப்பிட்டு இருப்பாங்க. இது நல்லா இருக்கா? நல்லாவே இல்லை, ஆனால் எனக்கு இது பிடிச்சிருக்கு அப்படின்றாங்க. இதை நீங்கள் பேக் பண்ணுங்க, அப்புறம் அதை எடுங்க மேடம், அது செம்ம ரேட்டு மேடம்ன்றாங்க. அதிகமான ரேட்டு, இங்கே பாருங்க, அதிகமான ரேட்டுனாலே என் புருஷன் எனக்காக எடுத்து கொடுப்பாரு, ஏன்னா என்னுடைய மாமனார் இதை எடுத்து கொடுக்க சொல்லியிருக்காங்கன்னு வாங்க. உடனே வந்து குமார் கோவப்பட்டு, ஏண்டி என்னடி பண்ணிட்டு இருக்க மச்சான், நான் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு கூப்பிடுறேன், நீங்கள் வெளியே போயிட்டு வெயிட் பண்ணுங்க போங்க மச்சான் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. குமார் செம்ம டென்ஷன் ஆகி வெளியே வராங்க. இவகிட்ட எல்லாம் இருந்தா பைத்தியமே பிடிச்சிரும் போல அப்படின்ட்டு குமார் ரொம்பவே கோவப்படுறாங்க. அப்புறமா இவ காசு இருந்தா தானே இப்படி பண்ணுவா, அவ எப்படி துணி வாங்கிட்டு வர்றால பார்க்கலான்ட்டு கோவமா குமார் அங்கிருந்து காரை எடுத்துட்டு போயிடுறாங்க. அரசுமே அவங்களுக்கு பிடிச்ச எல்லாமே பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து வாங்கிட்டு இருக்காங்க. டேய் குமார், என்னடா போகும்போது ரெண்டு பேரும் ஜோடியா போனீங்க, இப்போ என்னடா தனித்தனியா வரீங்க, என்னடா ஆச்சு அப்படின்ற மாதிரி சக்திவேல் கேட்டுட்டு இருக்காங்க. அப்பா அவ என்னை படுத்தி எடுக்கிறாப்பான்றாங்க. அது இல்லாத பெரிய பசங்க அந்த ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் நான் கூட்டிட்டு போனேன், ஆனா அங்கே என்னடா அவ என்ன டார்ச்சர் பண்ணிட்டாப்பா அப்படின்ட்டு குமார் ரொம்பவே கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. கையில ஒத்த பைசா கூட இல்லாத போயிருக்காப்பா, அவ கண்டிப்பா அவ அசிங்கப்பட போறா, அவமானப்பட போறா, அதெல்லாம் பார்த்து நம்ம சந்தோஷப்படணும் பான்றாங்க. டேய் இதெல்லாம் நடக்கிற காரியமா, ஏன் பாரு இப்படி சொல்லிட்டு இருக்க, உனக்கு என் மேல நம்பிக்கை இல்லையா என்னன்றாங்க. டேய் அது நடந்தா தானே கண்டிப்பா நடக்கதான்ப்பா போகுது, அவ கையில எதுவுமே ஒரு ரூபா கூட இல்ல, அவ அசிங்கப்பட போறா, அதையும் பார்க்கலாம்டா குமார் அப்படின்ற மாதிரி சக்திவேல் சொல்லிட்டு இருக்காங்க. அப்பா நீ ஏன்பா அப்படி இருக்க, நம்மள இந்த அளவு கஷ்டப்படுத்துற, அவங்கள கஷ்டப்படுத்த வேண்டாமா நம்ம அப்படின்றாங்க. கண்டிப்பா கஷ்டப்படுத்தலாம், ஆனா அதுக்குள்ள அவ என்ன பிளான் வச்சிருக்காளோ யாருக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி சக்திவேல் சொல்லிட்டு இருக்காங்க. ஷாப்பிங் எல்லாம் பண்ணி முடிச்சிடுறாங்க. பண்ணி முடிச்சது மேடம் இது எல்லாமே பேக் பண்ணிட்டுங்களா, பண்ணிடுங்கன்றாங்க. சரி மேடம் பில் அங்க கட்டிடுங்கன்றாங்க. ஆனா அவங்களுடைய வீட்டுக்காரரை தேடி தேடி பாக்குறாங்க அரசி. குமார் இல்லாததுனால அரசி டென்ஷன் ஆகுறாங்க. பில்லை பார்த்து அரசிக்கு ஒண்ணுமே புரியல, பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. இப்போ என்ன பண்றது, இவ்வளோ அமௌண்ட்டா இருக்கு, இவர் இங்கே விட்டுட்டு போயிட்டாராட்டுக்கு எல்லாம் வெளியே வெளில சுத்தி முத்தி பார்த்துட்டு வராங்க. ஆனா எங்க வந்து பார்த்தாலுமே வந்து குமார் இருக்கிறதுல. அதுக்கப்புறமா குமாருடைய கார்டு வந்து அரசி கிட்ட இருக்கும். அரசி வந்து ஸ்கேன் பண்ணிக்க சொல்றாங்க. அதை பண்ணிக்கிட்ட உடனே பார்த்தீங்கன்னா அந்த மெசேஜ் வந்து குமாருக்கு போயிடுது. குமாருக்கு பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. ஐயோ அப்படின்ற மாதிரி கத்துறாங்க. சக்திவேல் என்னடா ஆச்சு, ஏன் அப்படி கத்திட்டு இருக்கா? அப்பா அவ என்னுடைய கார்டை வச்சு அவ பணத்தை இது பண்ணிக்கிட்டாப்பா, மெசேஜ் வருது, கார்டு இல்லையாடாப்பா, ஒரு கார்டு தான்ப்பா இருக்கு, இன்னொரு கார்டு இல்லை, டேடி போய் போய் அவகிட்ட இப்படி தோத்துட்டு வரீடா, உன்னை என்னடா பண்றது அப்படின்ற மாதிரி சக்திவேல் கோவப்பட்டு சண்டை போடுறாங்க. குமார் இருந்துட்டு நான் உடனே கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. இவனால என்ன சொல்றதுன்னு தெரியல, போயும் போயும் இப்படி பண்ணி வச்சிருக்கானே அப்படின்ற மாதிரி சக்திவேல் வந்து குமாரை நினைச்சு பயங்கரமா கோவப்பட்டுட்டு இருக்காங்க. இவனால நம்ம நினைச்சது நடக்கும்னு பார்த்தா ஆனா இவனால எதுவுமே நடக்காது போல அப்படின்ற மாதிரி பயங்கர கோவமா இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து ரொம்ப நக்கலா குமாரை பார்த்து அரசி சிரிச்சிட்டு இருக்காங்க. என்ன மச்சான் வந்துட்டீங்க, போன வேகத்திலே வந்துட்டீங்களான்றாங்க. என்னடி திமிர் பண்ணிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க விட்டுட்டு போனீங்களே, கூட்டிட்டு போறதுக்காக வர வச்சேன் அப்படின்ட்டு செம மாஸ் பண்ணிட்டு அங்கிருந்து கூட்டிட்டு போறாங்க.
அதுக்கப்புறம் குமார் இருந்துட்டு மயில் டைம் டைம் சாப்பிடணும், நிறைய வேலை செய்யாத அப்படின்னு கேரிங்காக பார்த்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் குழந்தை பிறந்தா நாங்களே பார்த்துக்கிறோம், ஐயோ இவங்களே பார்த்துக்கிறாங்க, நம்ம வேலைக்கு அனுப்பிடுவாங்களோ அப்படின்ற மாதிரி மயில் யோசிக்கிறாங்க. இங்கே பாருமா, நீ வேலைக்கு போகணும்னு நினைச்சாலே அது உன்னோட விருப்பம் தான்ற மாதிரி சொல்றாங்க. கேட்ட மயிலுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அத்தை அப்ப குழந்தை பெற்றுக்கிட்டா நான் வேலைக்கு போகணுமா? இல்லம்மா, அது உன்னுடைய இஷ்டம் தானே சொல்றேன், வேலைக்கு போறதுன்னா நீ போ, குழந்தைய நாங்கள் பார்த்துக்கிறோம். இல்ல அத்தை, எனக்கு வேலைக்கு போக விருப்பம் இல்லை, கூடவே குழந்தைய பார்த்துக்கிட்டு தான் எனக்கு பிடிச்சிருக்குன்றாங்க, நான் வீட்டில் இருக்க. அப்புறம் என்ன மயில, உன்னோட விருப்பப்படிதான், உன்னோட விருப்பத்தை தாண்டி யாரும் எதுவும் செய்ய மாட்டேன் சரியா, குழந்தையெல்லாம் பெற்றுட்டு நீ ஆசைப்பட்டு வீட்டிலேயே இருக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லைன்றாங்க. கேட்ட மயிலுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. அப்பா எப்படியோ நம்ம நினைச்ச மாதிரி நடக்குது அப்படின்னு சந்தோஷப்படுறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.